Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்க நடிகர் விஜய் அவர்கள் கூட இருந்து யார் யார் அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரிய பொருளாக இருக்கிறது. சம்மந்தமே இல்லாமல் அவர் கூட இருக்கக்கூடிய பொதுச்செயலாளர்கள் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிற அறிவுரைப்படி அவர் செயல்படுகிறாரா, இல்லாட்டி ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் அவர் கூட வந்து அறிவுரை சொல்கிறாங்களா, இல்லை ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய அறிவுரை அவர் வாங்கியிருக்காரா, இது பற்றி எதுவுமே தெரியல. ஆனால் வந்து அரசியல் செய்வதற்கு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு திரு விஜய் அவர்கள் அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா தான் அரசியலில் இருக்கிறோம், நானும் சண்டைக்கு போகிறேன், நானும் ரவுடி தான் காட்டிக்கிறதுக்காக நாங்கள் எதனா ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அரசியலில் லைவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்லை. ஏன்னா அரசியல்ன்றது நீங்கள் உயிர்ப்பாக இருக்க வேண்டியது கடமை, அதில் மாற்று இல்லை. உயிர்ப்பாக நீங்கள் இருந்தால் தான் உங்களுடைய தொண்டர்கள் உங்களோட தொடர்ந்து உங்கள் கூட நடைபெற்று வருவாங்க, நீங்கள் சொல்கிற வேலைகள்லாம் உற்சாகமாக செய்வாங்க, அந்த வெற்றியை நோக்கி நகர்வாங்க, அதில் மாற்று இல்லை. ஆனால் 2026 தான் அவர் அரசியலுக்கு வரப்போகிறோன்றது கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டார் சட்டசபை எலெக்ஷனுக்கு. இப்போ லாஸ்ட் பண்ண நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டார். இப்போ திடீர்னுனா உலக பட்டினி தினம் அப்படின்னு ஒன்று வருது. அந்த உலக பட்டினி தினத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 232 சட்டசபை தொகுதிகளும் 38 மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த உலக பட்டினி தினத்தை விட்டு அங்கு அன்னதானத்தை போடணும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதை வந்து சமூக வலைதளத்தில் எல்லாரும் பார்த்துட்டு சிரிக்காத குறை தான். ஏன்னா உலக பட்டினி தினன்றது ஒரு தினம், அவ்வளோதான். எப்படி சொல்கிறோன்னா, ஒரு அன்னையர் தினம், தந்தையர் தினம், அப்புறம் வந்து தங்கத்திற்கான ஒரு தினம் அட்சய திருதி, அந்த மாதிரி உலக நீர் தினம், உலக போலீஸ் தினம் அப்படின்னு ஒரு மாதிரி வர்றதுனால உலக பட்டினி தினம்ன்றது ஒரு தினம். இந்த உலக பட்டினி தினம் என்னன்றதே புரியாம உலகத்திற்கவன் எல்லாருமே இன்னைக்கு பட்டினியா இருப்பான், அன்னைக்கு இருக்கவனுக்கு எல்லாருக்கும் சோறு போட்டு நம்ம நிர்வாகிகள்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய புகழை நிலைநாட்டணும்னு சொல்றது பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய பதிவு. ஏன்னா இன்றைக்கு இந்தியாவில் யாராவது பட்டினியா இருக்காங்களா? இந்தியாவில் யாருங்கன்னா பட்டினி சாவு நடக்கிறதா? நம்ம என்ன சோமாலிய நாட்டில் இருக்கிறோம்? இன்றைக்கு தமிழக அரசு மத்திய அரசினுடைய நிதி பங்களிப்புடன், இந்த நிதி பங்களிப்புனா இன்றைக்கு வந்து சாமானியமான ஒரு ரேஷன் கார்டு வைத்திருக்கவர்களுக்கு வந்து 2.23 2,23,00,000 பேருக்கு தலா ஒரு ஒரு ரேஷன் அட்டைதாருக்கும் 20 கிலோ அரிசி இலவசமாக தமிழக அரசே தருது. அந்த இலவசமாக தருகிற அரிசியின் விலை வந்து 33 ரூபா. அந்த 33 ரூபால 31 ரூபா மோடி அரசாங்கம் மானியமாக கொடுக்குது. மிச்சம் 2 ரூபா தான் இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு கொடுத்து தான் கொடுக்குற மாதிரி ஒரு பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு சாமானியன் வீட்டுக்கும் எவ்வளவு போகுது? 20 கிலோ அரிசி கிடைச்சிருது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சாதாரண ஒரு பிச்சைக்காரன் இப்போ வந்து மினிமம் நீங்கள் இந்தியாவிலேருந்து பிச்சைக்காரன் கம்மியாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிச்சைக்காரர்களே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வடநாட்டை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இங்கே பிச்சை எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பிறந்தவர்களுடைய பிச்சை இருக்கிற எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. ஊனமுற்றோருக்கு மறுவாங்க அரசும் கொடுத்துருக்கு, அதில் மாற்று இல்லை. அந்த பிச்சைக்காரங்கிட்ட நீங்கள் வந்து மினிமம் நீங்கள் எவ்வளோ போடுவீங்க? இன்றைக்கு 1 ரூபாய் 2 ரூபாய்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. 10 பைசா 5 பைசாலாம் நான் சின்ன பிள்ளைகளுக்கு போய் பார்த்தது. ஸோ 1 ரூபா 2 ரூபாலாம் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. மினிமம் ஒரு பிச்சைக்காரன் நீங்கள் 5 ரூபா போடுவீங்க, இல்லை 10 ரூபா போடுவீங்க. இந்த கண்டிஷன் வந்துருச்சு. 5 ரூபாய்க்கு கீழே யாரும் வாங்குறதே இல்லை. அப்போ ஒரு பிச்சைக்காரன் கிட்ட நீங்கள் ஒரே ஒரு பிச்சைக்காரன் ஒரே ஒரு வாடிக்கையாளர்கிட்ட ஒரு 5 ரூபாய் பணம் பெற்றால் அந்த பிச்சைக்காரன் நல்ல ஒரு வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு நேராக அம்மா உணவகம் போயிட்டு ஒரு புளி சாதம் 5 ரூபாய்க்கோ 2 இட்லியும் 3 இட்லியும் 5 ரூபாய்க்கு கொடுத்து கௌரவமாக முதலாளியாக சாப்பிடக்கூடிய விஷயங்களை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது. இதுல மாற்று இருக்கா? இப்போ நீங்க பிச்சைக்காரனுக்கு ஒரு 10 ரூபா தரீங்க, ஒரு ரெண்டு இடத்துல பிச்சை எடுக்கிறான், ஒரு 5 5 10 ரூபா கிடைக்குது அந்த பிச்சைக்காரனுக்கு. அந்த பிச்சைக்காரன் நேராக ஒரு ஹோட்டலில் போனால் 10 ரூபாய்க்கு எந்த சாப்பாடு ஹோட்டலில் கிடைக்காது. நேராக அம்மா உணவகத்துக்கு போகிறான். அந்த அம்மா உணவகத்துக்கு போகிறப்ப அவன் பிச்சைக்காரன் கிடையாது, அவன் ஒரு முதலாளி, அவன் ஒரு வாடிக்கையாளர். நேராக போகிறான், 2 டோக்கன் கொடுக்குறான், 5 ரூபாய்க்கு தோசையோ 5 ரூபாய்க்கு இட்லியோ வாங்குறான். 10 ரூபாய்க்கு வந்து கௌரவமான சாப்பாடு அவனை மதிச்சு வாங்க, இந்தாங்க டோக்கன் போய் அங்கே வாங்கிக்கங்கன்றான். அவன் போகிறான். கௌரவமாக ஒரு ஹோட்டலில் என்ன கௌரவம் கிடைக்கிறதோ, ஒரு ஹோட்டலில் டிப்ஸ் கொடுக்குற ஒரு வாடிக்கையாளருக்கு என்ன மரியாதை கிடைக்கிறதோ அதே மரியாதை பிச்சைக்காரன் பெற்று அங்கே பிச்சை எடுக்காம அந்த காசை கொடுத்து சாப்பிட்டு வரான். இதில் என்னத்தை உலக பட்டினி தினத்தை நீங்கள் பார்த்தீங்க? தமிழ்நாட்டில் எங்கே பட்டினி சாவு நடந்துட்டு இருக்கு? இது எவ்வளோ பெரிய காமெடி பாருங்க. அதனால தான் முன்னாடி இருக்கிற பதிவு உங்களுக்கு நினைவிட்டு விரும்புகிறேன். விஜயுடன் கூட இருக்கக்கூடியவர் எல்லாம் பயங்கர அதி புத்திசாலியா இருக்கிறாங்க. ஏய், நம்மளாம் வீரர்கள், நம்மளாம் வந்து ரவுடி, நம்மளும் அரசியல் இருக்கிறோம், வா ஏதோ ஒன்று பண்ணி நீங்க என்ன தினம் பட்டினி தினம், எல்லாத்துக்கும் சாப்பாடு போடு. நாளைக்கு என்ன தண்ணீர் தினம், எல்லாருக்கும் தண்ணீர் கொடு. நாளைக்கு என்ன அன்னை தினம், நாளைக்கு அன்னை தினம் அம்மா காலில் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்க. நாளைக்கு தந்தையர் தினம், எல்லாம் தந்தை காலில் ஆசீர்வாதங்க. மற்ற நாள்லாம் விட்டுருவீங்களாடா? இது என்னடா இது? இன்றைக்கு உலக பட்டினி தினம்னு இன்னைக்கு நீங்க இப்போ வந்து சாப்பாடு போட்டுட்டு ஒரே ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேலையில நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களும் 234 சட்டசபை தொகுதியிலும் சாப்பாடு போட்டீங்கன்னா பட்டினி இல்லாத வந்துருமா? தமிழ்நாடு ஃபுல்லா தண்ணீரை பெற்ற மாநிலம் ஆயிடுமா? தமிழ்நாட்டில் வந்து உணவு பஞ்சமே கிடையாது. இங்க உணவு பஞ்சம் இல்லை, நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வயிர்களையும் நாங்கள் நிறைத்து விட்டோம்னு சொல்றோம். சரி, இவ்வளவும் பண்றியா, அதுவும் சொந்த காசுல பண்றியா? அதுவும் இல்லை. 234 தொகுதியில் யார் யார் விஜய் தமிழக வெற்றி கழகன்ற இந்த அரசியலுக்கு வர யார் யார் ஆசைப்படுறீங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் போகுது. எங்க யார் கூட புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறாரு பொதுச் செயலாளர், உன்னோட மாவட்டத்தில் எங்கெங்க ஆட்களுக்கு அதிகமாக கூடுறாங்களோ அன்னதானம் பண்ணணும். ஒரு நாளுக்கு குழுக்கு ஒரே ஒரு நாளைக்கு நீங்கள் அன்னதானம் போகிறதுனால அன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பசியும் ஆயிடுமா?
அப்ப இது எதுக்கு இங்கே நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தமிழ்நாட்டில் இப்போ ஏன் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே தண்ணீர் பெற்ற மாநிலமாக பசுமை புரட்சி மூலம் நாம் உணவு உற்பத்தியில் எங்கேயோ போயிட்டோம். ஒரு போகம் விளைந்த தமிழ்நாட்டில் இன்று 3 போகம் விளையுது. இன்றைக்கு வந்து கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து 85 கோடி பேருக்கு இலவசமாக கோதுமையும் அரிசியும் கொடுத்துட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அவர் கொடுக்கிறார். தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்க ஒரு ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு ஈஸியாக வந்து தானியங்களும் அரிசியும் கிடைச்சிருது. நீங்கள் அம்மா மலிவு விலை உணவகங்கள்ல மலிவாக வந்து மோடி இட்லின்னு போட்டு ஒருத்தன் 10 ரூபாய்க்கு 10 இட்லி கொடுக்குறான் ஒருத்தன். அந்த மாதிரிலாம் மலிவு விலை கிடைக்குது. அம்மா உணவுகள் மூலம் மலிவு கிடைக்கிறப்ப இங்க பட்டினின்றதுக்கான தேவைகளே இல்லை. அப்போ ஒரு டைட்டில வச்சுட்டா அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படத்துல வர மாதிரி நடிக்கணும் அப்படின்ற வேலையை இவங்க பண்றாங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், உலக பட்டினி தினம். அப்ப இந்த நாட்டில் யார் பட்டினியா இருக்காங்கன்னு ஒரு சர்வே எடுக்கணும். சர்வே எடுத்து இவங்கெல்லாம் பட்டினியா இருக்காங்க, இவங்க கிட்ட போய் சாப்பாடு கொடுக்கறது பதில், அதாவது மீனை கொடுப்பதற்கு பதில் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்னு சொல்ற ஒரு ஜப்பானிய பழமொழி மாதிரி அவர்களை தேர்ந்தெடுத்து, இங்க வாப்பா, நீ வந்து பட்டினியா இருக்கிற, ரொம்ப சிரமத்தில் இருக்கிற, உனக்கு ஒரு தொழில் தொடங்கத்துக்கு உலக பட்டினி தினத்தில் விஜயுடைய சொந்த பணத்தில், விஜயுடைய சொந்த பணத்தில், விஜயுடைய சொந்த பணத்தில், விஜயுடைய சொந்த பணத்தில். ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, ஊரா மட்டும் நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு அடுத்தவன் பணத்தை வாங்கிட்டு படம் காட்டுறதுனால விஜயோடைய சொந்த பணத்தை எடுத்துட்டு வந்து அவருக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தை கொடுத்து தொழில் தொடங்கி உலக பட்டினி தினம் இதோட முடிஞ்சிருச்சு, இனிமேல் உனக்கு பட்டினி கிடையாது, நீ இல்லை உன் குடும்பத்துல யாருமே எந்த சிரமப்படக்கூடாதுன்னு ஆரம்பிச்சு வச்சீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை நம்ம வரவேற்கலாம். எதுவுமே இல்லாம அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாம ஏதோ ஒண்ணு பண்ணணும், நானும் அரசியல் இருக்கிறன்றதை படங்காட்டுற வேலையை புஸ்ஸி ஆனந்த் போன்றவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அரைகுறைகளை கூட சுத்துற வேலையை திரு விஜய் அவர்கள் மறுபரிசீலனை செய்யணும். அதனால்தான் முன்னாடி சொன்னேன், விஜய் அவர்கள் கூட இருக்கக்கூடிய அட்வைஸ் பண்றவர்கள் தயவு செய்து ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற IPS அதிகாரிகளும் நல்ல அறிவுரைகளை கொடுத்து இங்க தமிழக வெற்றி கழகம் வளர்ச்சிக்கு என்ன பண்ணுமோ அதை நோக்கி நகராம இந்த அறகுறையோட அட்வைஸை கேட்டீங்கன்னா இன்னும் உங்கள் கட்சி பின்னோக்கி தான் போகும். வேற எதுனா நீங்க பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை நீங்க முன்னெடுக்கணும். நீங்க இப்போ லேட்டஸ்டா கூட ஒக்கி புயல் எல்லாம் வரப்ப, மிக்ஜாம் புயல்லாம் வரப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா, திருநெல்வேலியில் போயிட்டு ஒரு 10 பேரை கூப்பிட்டு திடீர்னு எல்லாரையும் கூப்பிட்டு திடீர்னு போறாரு, அங்கே போய் இறங்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அரிசி மூட்டை கையில கொடுத்து போட்டோ கொடுத்து புஸ்ஸி வந்துட்டு சைலண்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை அப்படின்றார். ஒரு 10 பேருக்கு நீங்க வந்து புயலால் பாதிக்கப்பட்டவர் கொடுத்துட்டா ஒட்டுமொத்தவர்களுக்கு அது போய் சென்றடைஞ்சிருமா? இன்றைக்கு வந்து அப்போ ஒரு நான் 10 பேரை உட்கார வச்சு சாப்பிட்டு கூட சாப்பிட்டுனா உலக பட்டினி தினத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிடுமா? இன்றைக்கு வரையும் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்கெங்கு என்னென்ன செய்வதற்கு ஆரம்பித்தார்களோ அது ஒரு நாள் கூத்து மட்டும்தான்.
நாங்கள் இன்னைக்கு நூலகம் ஆரம்பிச்சோன்னா நூலகம் என்ன ஆச்சுன்னு தெரில. நாங்கள் வந்து இலவச வழக்கறிஞர்களை வச்சு சட்ட உதவி பண்ணோன்னா என்ன ஆச்சுன்னு தெரில. குருதி இயக்கம் நாங்கள் ஆரம்பிச்சோன்னா எவனுக்கு ரத்தம் கொடுத்தான்னு தெரில. இதில் அவங்க ஒரு திட்டமே இருக்குது, தினசரி அன்னதானம் கொடுப்பதற்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. நாங்கள் டெய்லி அன்னதானம் போடுறோம், எப்படி குருதி இயக்கம் மாதிரி அன்னதானமும் ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த அன்னதானம் வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எக்ஸ்டென்ஷன் ஆகிடும் போல இருக்கு. இன்னைக்கு உலக பட்டினி தினத்தில் அந்த அன்னதானம் போது நிப்பாட்டிட்டு இப்போ புதுசாக போடுவாங்க போல இருக்கு. இது எல்லாமே வெற்று பேச்சு, வீண் பந்தா, இதை நோக்கி தான் நகர்றாங்க தவிர ஆக்கப்பூர்வமாக மக்கள் மனதில் வென்றெடுக்கிறதுக்கான வேலையை திரு விஜய் அவர்கள் தொடங்க வேண்டும். இல்லாட்டி நான் முன்னாடி சொன்ன பதிவை இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். மற்ற கட்சிகள் மாதிரி உங்கள் கட்சியில் நினைத்து உங்களை புறந்தள்ளுவதற்கு மக்கள் தயாராகிறார்கள். தயவு செய்து மறுபரிசீலனை செய்து கூட இருப்பவர்களுடைய அறிவுரைகளை கேட்காமல் சுயமாக சிந்தித்து விஜய் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.